மக்கள் வணக்கம். இந்த புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ பகுதியில் நம்ம ஆசனம் பற்றி பார்த்து கொண்டிருக்கோம். அதில் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறது எதுக்காகனா மனசும் ஆரோக்கியம். மனம் எப்படி நம்முடைய ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியமானது. அப்போ மனதை நம்ம சாஃப்ட்வேர் சொல்லுவோம். அதுக்கு ஹார்ட்வேர் எது அப்படின்னாலே பிரெயின். அப்போ மனசு எப்படி பிரெயினை மாற்றுது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு செல்லுலார் பயாலஜிஸ்ட். எப்போ நம்ம ஒன்றை பற்றி ஒரு பர்செப்ஷன் மாறுதோ, அதை பற்றி ஒரு புரிதல் மாறுதோ, அப்பயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரீரைட்டிங் your brain, உங்களுடைய பிரெயினோட நியூரானோட மாற்றுறீங்கன்னு அர்த்தம். அப்போ பிரெயினை மாற்றுறது அப்படின்னாலே பிரெயினோட வேலை என்ன அப்படின்னாலே அது ஒரு கெமிக்கல் பேக். அப்போ அதோட கெமிக்கல் மாறுது. அப்போ அதோட கெமிக்கல் வேதியியல் மாற்றம் ஏற்பட்டதுனாலே அந்த வேதியியல் எப்படி நம்ம உடம்பு ஃபுல்லாக போகுது, நம்மளுடைய ரத்தத்தின் மூலமாக இருக்குது. அப்போ அந்த பிளட்டோட காம்போசிஷன் மாறுது. அப்போ நேச்சுரோபதியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாலே இந்த பிளட்டோட காம்போசிஷன் மாறுச்சுன்னா, அந்த ரத்தத்தில் இருக்கிற பொருட்களோட அளவுகள் மாறுச்சுனாலே நம்மளுக்கு நோய் உண்டாகும். அப்போ அந்த காம்போசிஷனை எப்போ நம்ம மாற்ற முடியும் அப்படின்னாலே உங்களுடைய பர்செப்ஷன் அதில் பற்றி ஒரு புரிதல் கொண்டு வந்தாலே, இதுக்கு தான் அழகாக பதஞ்சலி சொல்கிறாரு, நம்முடைய நோய்க்கு முக்கியமான காரணம், நமக்கு பெயினுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னாலே அவித்யா, இக்னோரன்ஸ், அறியாமை. அப்போ அந்த அறியாமையை போக்கணும்னா நம்முடைய அந்த நாணத்தி அதை பற்றின ஒரு புரிதல் வரணும். அப்போ அந்த புரிதல் வந்தாலே உங்களுக்கு 90% நோய் சரியாகும். அப்போ அந்த 90% நோய் சரியாகிறதுக்காக தான் நம்ம இந்த ஆசனங்கள் பார்க்குறோம். அதில் நம்ம சொன்னோம் ஏற்கனவே மனசுக்கும் உங்களுடைய வயிற்று பகுதிக்கும் செரிமான பகுதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு. அதுக்காக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனம் நவாசனம். நவா அப்படின்னாலே போட். எப்படி ஒரு படகு இருக்கோ அதேமாரி உங்கள் உடல் அமைப்பை கொண்டு வர போகிறீங்க. ஸோ அந்த ஆசனத்தை நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம நவாசனம் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம தளர்வான நிலையில் இருக்கோம். இப்போ ஆரம்ப நிலைக்கு வரணும். இப்போ பொறுமையாக உங்களுடைய கால்கள் ரெண்டும் உணர்வுபூர்வமாக ஒன்று சேர்த்து கொண்டு வராங்க. கால் கட்டைகள் ரெண்டும் சேர்ந்து இருக்கட்டும். இப்போ கைகள் ரெண்டும் உடம்பு ஒட்டி கொண்டு வாங்க. கொண்டு வந்த பிறகு பொறுமையாக உங்கள் கைகள் ரெண்டும் தலைக்கு மேலே கொண்டு வாங்க. பொறுமையாக உங்கள் கைகள் ரெண்டும் தலைக்கு மேலே போகட்டும். போன பிறகு நல்லா பார்த்தீங்கன்னா இதில் அழகான ஒரு உங்கள் உடல் முழுவதும் நல்லா நீட்டி வைக்கப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்கள் எல்லா மசில்ஸும் ஸ்ட்ரெச் ஆகும் உங்களுக்கு. அதேமாரி சொன்னோம், இந்த மயோஃபேஷியலும் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ மறுபடியும் உங்களுடைய கவனத்தை உங்களுடைய வயிற்றுப்பகுதி கொண்டு வந்து இந்த வயிற்றுப்பகுதி தசைகள் நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு பொறுமையாக உங்களுடைய கால்களை 45 டிகிரி 45 கோணத்தில் டிகிரி கோணத்தில் கொண்டு வரணும். அந்த பிறகு உங்களுடைய உடலின் மேல் பகுதியை நீங்கள் அதேமாதிரி 45 டிகிரி கோணத்தில் கொண்டு வரணும்.
கைகளை வந்து உங்கள் பக்கவாட்டில் கொண்டு வரணும். கொண்டு வந்து உங்களுடைய கால் கண்ணை திறந்து உங்களுடைய கால் நுனியை பாருங்கள். இந்த வி ஷேப்பில் இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அப்டமன் வந்து மெயினாக உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். நார்மல் ப்ரீத்தாக இருக்கணும். ரிலீஸ் பண்ணக்குள்ளே ஃபஸ்ட்டு பொறுமையாக உங்களுடைய உடம்பு கீழே கொண்டு வாங்க. கொண்டு வந்து கையை கீழே கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கால்களை பொறுமையாக கீழே கொண்டு வாங்க. வந்த பிறகு இப்போ பொறுமையாக உங்களுடைய கைகள் ரெண்டும் உங்களுடைய பக்கவாட்டில் கொண்டு வாங்க. உடலுக்கு பக்கவாட்டில் நல்லா கொண்டு வந்த பிறகு இப்போ கால்கள் ரெண்டு அகலமாக வச்சிங்க, கைகள் ரெண்டு அகலமாக வச்சிங்க. உள்ளங்கை மேலே பார்த்துருக்கட்டும். கண்ணை மூடிக்கிங்க. உங்களுடைய சுவாசம் சாதாரணமாக இருக்கட்டும். உங்கள் கவனம் முழுவதும் உங்களுடைய வயிற்று பகுதியில் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த நவாசனம் பார்த்தோம். இது எப்படி பார்த்தீங்கன்னா போட் போல் இருக்கும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னாடி பார்த்த ஆசனங்கள்லாம் உங்களுடைய நாபிக்கு கீழே யூஸ் ஆகும். இப்போ இந்த நவாசனம் பார்த்தீங்கன்னா இந்த நாபிக்கு மேலே யூஸ் ஆகும். மெயினாக பார்த்தீங்கன்னா ரெக்டஸ் அப்டாமினஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம மசில்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மசில்ஸ் வந்து அதிகமாக யூஸ் ஆகுறது இந்த ஆசனம். இது நம்ம ரெகுலராக பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அந்த சிக்ஸ் பேக்கும் வரும். ஸோ இந்த பயிற்சி நல்லா பண்ணி நம்ம மனசையும் ஆரோக்கியமாக வச்சுப்போம், உடலையும் ஆரோக்கியமாக வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.